நாங்க எத்தனையோ ஜனாதிபதியை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மலையகத்துக்கு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்ததே இல்லை. எங்க எங்க வயசுக்கு வந்ததே இல்லை. எந்த ஒரு ஜனாதிபதியும் நாங்க ரோட்ல போராடி ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு போராடி தான் நாங்க சம்பளத்தை வாங்கினோம். ஆனா அதெல்லாம் இல்லாம எங்களுக்கு இந்த சம்பளத்தை போட்டு கொடுத்ததுக்கு எங்களுக்கு எங்களுக்கு பார்த்ததுக்கு நன்றி. எங்க வயசுக்கு இந்த மாதிரி ஜனாதிபதி இப்படி மலையகத்துக்கு வந்து தேயிலை தோட்டத்துல ஏறி போனதை வந்து நாங்க பார்த்ததே இல்லை.
எங்களோட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்ல எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம். அதனால மலையக மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம். இந்த ஜனாதிபதி வந்து நெத்தி காணில் துப்புரவு பண்ணாமல் புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறாரு. சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து மக்களை பார்த்து சந்திச்சுட்டு போகிறாரு. இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும்.
இது வரைக்கும் மணி வரைக்கும் கல்லி.
நாட்டுல ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி. என்னன்னு கேட்டா இவ்வளவு நாள் எங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சு இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஆனா இவ்வளவு நாளைக்கு நாங்க எத்தனையோ ஜனாதிபதியை பார்த்திருக்கோம். இந்த மாதிரி மலையகத்துக்கு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்ததே இல்லை. எங்க எங்க வயசுக்கு வந்ததே இல்லை. ஆனா இந்த மாதிரி எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுத்த ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி. என்னன்னு கேட்டா எந்த ஒரு ஜனாதிபதியும் நாங்க ரோட்ல போராடி ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு போராடி தான் நாங்க சம்பளத்தை வாங்கினோம். ஆனா அதெல்லாம் இல்லாம எங்களுக்கு இந்த சம்பளத்தை போட்டு கொடுத்ததுக்கு எங்களுக்கு எங்களுக்கு பார்த்ததுக்கு நன்றி. எங்க வயசுக்கு இந்த மாதிரி ஜனாதிபதி இப்படி மலையகத்துக்கு வந்து தேயிலை தோட்டத்துல ஏறி போனதை வந்து நாங்க பார்த்ததே இல்லை. அவர் நூ இருநூறு வயசுக்கு அவர் நல்லா இருக்கணும், நூ நல்லா இருக்கணும். எங்களுக்கு கதைக்க கூட எங்களுக்கு ஏழலை. எனக்கு கேட்டா எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சந்தோஷம்னாலே எங்களுக்கு வார்த்தை வர மாட்டேங்குது கதைக்கிறதுக்கு. ஜனாதிபதிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்க வீட்டு வாழ்த்துக்கள். மலையக மக்கள்கிட்ட அவ்வளவு பேர்த்து விட்டு வாழ்த்து மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதிபதி அவர்களே, எங்களுக்கு நீங்கள் சம்பளமெல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றி.
තවර කචින
நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடியெல்லாம் கேட்போம். இந்த பயனும் நாங்கள் போராடாமல் எங்களுக்கு கிடைச்சதுக்கு மிச்சம் நன்றி. எல்லாத்துக்கும் மிச்சமே நன்றி.
ඒ වුණාට අපිට හරි සන්තෝසයි. එක්දාස් හතසිය පනක් පඩි හම්බුන්නම් දවසකට වැඩ කරපොත් එහෙම අපි කට්ටිය ඔක්කොම අතල් වැඩ කරපු කට්ටිය ඔක්කොම අපි සන්තෝෂෙන් ඉන්නේ.
அதாவது தமிழில் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டேன், எங்களோட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்டில் எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம். அதனால மலையக மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம். இந்த ஜனாதிபதி வந்து நெத்தி காணில் துப்புரவு பண்ணாமல் புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்கள்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறாரு. சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நேரடியாக க வந்து மக்கள்களை பார்த்து சந்திச்சுட்டு போகிறாரு. இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும். இன்னும் சில சில விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டால், சில சில கம்பெனிகள் கிலோ கணக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு வராங்க. அது என்னென்னு கேட்டால், ஒரு இடத்துல இருபது கிலோ, ஒரு இடத்துல இருபத்தஞ்சு கிலோ, ஒரு இடத்துல பதினெட்டு கிலோ, ஒரு இடத்துல இருபத்தி ஆறு கிலோ, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஜனாதிபதி கண்காணிப்பு குழுக்கள் வந்து பார்க்கணும். ஸ்டேட் மூலியமாக, ஒலிட்ஸ் மூலியமாக வந்து பார்க்கணும். அதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், கிலோ கணக்கு கொஞ்சம் கூடுதலாக வெட்டுப்படுது. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து ஆளுகளை பக்கம் வந்து இந்த ஒலிட்டஸை போட்டு கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் எங்களுடைய குறைகள். ஆனால் எஸ்டேட்டில் எந்த விதமான ஒரு குறைகள் இல்லை. எங்களுக்கு சம்பளம் சரியான முறையில் எங்களுக்கு கைக்கு கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா ஜனாதிபதி சொன்ன சம்பளம் நாங்கள் வாங்கிட்டோம். நன்றி, வணக்கம்.
ஜனாதிபதி அவர்களுக்கு நம்ம நன்றியை சொல்கிறோம். எங்களுக்கு நாங்கள் போராடின அளவுக்கு இந்த முறை நாங்கள் போராடாமையே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் நாங்கள் கொடுத்த தொகுதியை. ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான வார்த்தைகள் எங்களுக்கு பெற்றுட்டோம். மீண்டும் நாங்கள் எட்டடி காம்பராவில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அந்த எட்டடி காம்பராவை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எட்டடி காம்பரா இல்லாமல் தனிப்பட்ட முறையில் தாங்க. ஒவ்வொரு குடும்பத்துகள்லையும் அஞ்சு பேர் ஆறு பேர் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அதே வீட்டுகளில் வாழ்கிறாங்க. அதனால எங்களுக்கு ச மனசுக்கு கவலை. எங்களுக்கு தனித்தனியாக வீடுகள் கட்டி எங்களுக்கு அமைச்சு வச்சா நன்றி. ஜனாதிபதி அவர்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பில்லுக்கானன்னு பார்க்காம போத்தலோடுன்னு பார்க்காம அவ்வளோத்துலையும் குச்சிகளில் கீறுபட்டு ஏறி வந்து எங்களை வாழ்த்து கொடுத்தது மிகவும் சந்தோஷம். நீங்கள் நூறு வருஷத்துக்கும் நன்றியாக இருக்கணும், நல்லதாக. எங்களுக்கு இன்னமும் எங்களுக்கு ஒரு ஆதரவு அளிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கும் கொடுக்கணும். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் தருவோம். எங்களுக்கு மிச்ச நன்றி, வந்ததே நன்றி, இவ்வளவு நன்றி. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு காமராங்கள் கட்டி தாங்க. ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொருத்த வீடுகள்லையும் கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு டெம்பரரி சீட்ல எல்லாம் இருக்கிறாங்க. அதையும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மிச்ச நன்றி.
තුමා ඇවිල්ලා මොකද කිව්වේ ඔයාලට?
ජනාධිපතිතුමාට මං කතා කරා. ඉතින් අපේ ජනතාවත් කතා කරා. ඒ නමුත් මම මම මං මං අසරණ වෙච්ච කෙනත් මං කිව්වා අපිට අපි බලාපොරොත්තුවක් තියෙනවා මේ ජනාධිපතිතුමාගෙන් යම්කිසි දෙයක් අපිට සිද්ධ වෙයි කියලා. ඒ කියන්නේ මේ වතුකර ජනතාවටත් එහෙමයි, සාමාන්‍ය ජනතාවටත් එහෙමයි, මං වගේ ආබාධිකයටත් එහෙමයි. දුප්පත් ජනතාවට හොඳ දෙයක් වෙයි කියලා මං බලාපොරොත්තු වෙන විශ්වාසයෙන් තමයි මේක මෙතනට ආවේ මං. ගොඩාක් අගය කරනවා, මං ගොඩාක් විශ්වාස කරනවා, ගොඩාක් නොයෙක් මේ රැවටීමට අපි යොසු වුණා. මම අමු වුණා ඒ සෑහෙන ප්‍රශ්න වලට. ඒත් මං විශ්වාස කරනවා මේ දෙයින් අපට මෙතෙන් පස්සේ හරි සහනයක් ලැබෙයි කියලා තමයි විශ්වාසයෙන් ඉන්නේ. මෙන් මං ආබාධිකෙක්. මගේ ක්ලචස් පිටම යන්නේ. යන්න එන්න නෑ. හරියට බලන්න ගියා නම් මහත්තයා, මට මම මේම ඉන්නවා, දරුවෝ දෙන්නෙක් ඉන්නවා, මට අස්වෙසුමක් නෑ. මේ හොඳට වත්කම තියෙන උන්ට අත්වත්කම තියෙනවා. හැයි දන්නේ නෑ. මේ ජනාධිපතිතුමා බලයි. බලන්න ඕනේ. බලන්න තමයි මං ආවේ. මං පෙන්නන්න තමයි මං මෙතනට ආවේ. සාධාරණයක් වෙයි කියලා විශ්වාස කරනවා. අපි කාටත් ජාතිවාදී නැතුව ඔක්කොම හැම දෙයක්ම හරියට වෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙ ඉන්නවා. මෙච්චර කාලයක් මම ආවිලා කතා කරේ නෑ. අද මට කතා කරන්න ඕනේ කියලා හිතුණා. එතුමාගේ මූණ බලන්නත් ඕන කියලා හිතුණා.
ඇවිල්ලා බලලා ගියා. ඊට පස්සේ පඩි මෙච්චර කාලෙට මේ පාර තමයි කිසිම අරගලයක් නැතුව පාරට බයින් නැතුව පඩි හම්බුනේ. ඒ කියපු විදිහට දහ වෙනිදා අපිට පඩි හම්බුණා. ඒක බොහොම ස්තුතියි. මේ රටේ ඉන්න ජනාධිපති එතුමාට බොහොම ස්තුතියි. මේ අපේ බලයක ජනතාවෙන් ඔක්කොටම එකට එක විදිහට අපි ගියා සලකන මිනිස්සු අපේ මේ රටේ ඉන්න ජනාධිපති මහත්මයා. බොහොම ස්තුතියි.